கேர்ள்ஸ் ரெடியா?
ஒரு அடியா கடிக்கணும் அப்பதா.
ரெடியா? ரெடியா? ஸ்டார்ட் பண்ணலாமா? கை எல்லாரும் பின்னாடி கட்டுங்க. ஹேண்ட் ஃபோல்ட் பண்ணுங்க பேக் சைடுல. Very good, very good. 3, 2, 1, start. Very good, very good, very good. Girls power wins. Very good, very good, very good.
கை யூஸ் பண்ணக்கூடாது.
கடிங்க, கடிங்க, கடிங்க.
கீழே குனிஞ்சு பண்ண அசைய விடாத, பண்ண அசைய விடாத, அசைய விடாம நின்னு கப்புன்னு பிடி.
Very good, very good.
அசைய விடாத, பண்ண அசைய விடாத. ஐயோ, ஆட்டோ ஆட்டோ. கடி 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 கடி, கமான். நீ குனி. Very good. கடி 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 கடி. கடிச்சு கடிச்சு, ஒரே ஒரு கடி கடிச்சிரு.
Very good, very good, very good. உங்களால முடிஞ்சது கடிங்க.
டென்சி குஞ்சு கடி கடிச்சு.
பல்லுல புடிச்சுக்கோ, பல்லுல புடிச்சுக்கோ. அப்படி புடி, அது மாதிரி புடி. பல்லுல புடி, புடியா.
யார் அதிகமா கடிச்சிருக்காங்க?
வெயிட் பயங்கரமா இருக்கு. ஒரு 6 கடி, இது ஒரு 4 கடி. பாப்பா கேம் முடிஞ்சிருச்சு. என்ன எஃபோர்ட் போட்டுக்கிறீங்க?
அது உனக்கு தான், அது உனக்கு தான்.
பாப்பா உங்க பேர் என்ன?
சும்மாவே கலந்துக்க மாட்டாங்க.
மத்த எல்லாருக்கும் வாழ்த்துக்கள். அடுத்து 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 அடுத்து.